Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பெரோயா பட்டணத்தார் மனோ வாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடியில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். பிதா தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பிய போது அவர் இந்த உலகத்தில் கர்த்தருடைய வார்த்தையை அதாவது வசனத்தை மக்களுக்கு போதித்தார். ஏனென்றால் கர்த்தர் மோசேயை நோக்கி, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாய் இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக என்று சொல்லியிருக்கிறார். சாத்தானால் சோதிக்கப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சோதனையிலிருந்து ஜெயித்தவுடன், வெற்றி பெற்றவுடன் தேவாலயத்தில் கர்த்தருடைய வார்த்தையை வசனத்தை எடுத்து அதை படித்து பிரசங்கிக்க ஆரம்பித்தார். இதேபோல் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்றார். நீங்கள் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தால்தான் வசனம் உங்களில் தரித்திருக்கும் என்றும் விசுவாசிக்க முடியும் என்றும் சொல்கிறார். அதேபோல் அவர் உயிர்த்தெழுந்த பின்பு தன்னுடைய சீசர்களிடத்தில், நீங்கள் உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்றார். அதாவது கர்த்தருடைய வார்த்தையை அறிவியுங்கள் என்றார். அப்படியாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட சவுல் என்ற பவுல்தான் பெரோயா பட்டணத்தார் மனோ வாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று சொல்கிறார். அதாவது மனோ வாஞ்சியாக வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், வேத வாக்கியத்தை திறந்த மனதுடன் அனுதினமும் ஆராய்ந்து பார்த்தவர்கள், வசனத்தை வார்த்தையை விசுவாசித்தவர்கள் நற்குணம் உள்ளவர்கள் என்று பவுல் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நாம் கையிட்டு செய்யும் காரியம் வாய்க்கப்பட வேண்டும் என்றும் நமக்கு நன்மையும் கிருபையும் உண்டாக வேண்டும் என்றும் விரும்புகிற நாம் நற்குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு தேவை கர்த்தருடைய வார்த்தையை, அதாவது வேத வசனத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தினந்தோறும் நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த நற்குணங்கள், தேவன் விரும்புகிற இந்த நற்குணங்கள் நமக்குள் இருந்தால் வார்த்தையிற்குள் இருக்கின்ற ஜீவன் நமக்குள் இருந்து நம்மை நன்மையினாலும் கிருபையினாலும் வழி நடத்தும், ஆசீர்வதிக்கும். எனவே கர்த்தர் சொல்கிறபடி, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறபடி அவருடைய வார்த்தையை கேட்டு தியானித்து அதன்படி நடந்து விசுவாசித்தோமானால் நாமே நற்குணம் உடையவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, போட்டியும் பொறாமையும் தீய எண்ணமும் பொய் உதடுகளும் மாய்மாலத்தோடும் வாழ்கிறவர்களின் மத்தியில் இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை என்ற வசனத்தை ஏற்றுக்கொண்டு வாழவும், அதை அனுதினமும் ஆராய்ந்து பார்த்து அவைகளை விசுவாசித்து அதன்படி நடந்து நற்குணம் உள்ளவர்களாய் இந்த உலகத்தில் உமக்கு பிரியமாய் வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.